ஹாய் குட்டீஸ், இன்றைய கதை நாய்க்குட்டியும் காகா அண்ணனும். ஒரு நாள் ஒரு நாய்க்குட்டி பொம்மி தனக்கு பிடித்த பந்து கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தது. அந்த பந்து தவறி ஒரு பெரிய தடாகத்துக்கு உட்பக்கம் விழுந்தது. பொம்மி கதறி அழ ஆரம்பிச்சது. "அம்மா, என் பந்து போச்சு, எனக்கு வேணும்!" அதற்குள்ளே ஒரு நல்ல காகா அண்ணன் மரத்திலிருந்து வந்தான். "பொம்மி, நான் உனக்கு பந்து எடுத்து தர்றேன், காத்து இரு." காகா கீழே பறந்து தண்ணீரில் படுத்த பந்தை நறுக்கிப் பிடித்து எடுத்து கொண்டு வந்தது. பொம்மி மகிழ்ச்சியுடன் குதிச்சது. "அருமை! நன்றி காகா அண்ணா! நீ எனக்கு நல்ல தோழன்!" அந்த நாள் முதல் பொம்மியும் காகாவும் நல்ல நண்பர்கள் ஆனார்கள். கதை பொன்மொழி: உதவி செய்வது நல்லது. சின்னவனாக இருந்தாலும் பெரிய நற்பணி செய்யலாம்.